ஒரு பக்கம் நம்ம சூர்யாவோட kanguva படத்தோட தோல்விக்கு அந்த நெகட்டிவாக ஸ்ப்ரெட் பண்ணதும் தப்பான ரிவ்யூ கொடுத்ததும் போலியாக அந்த படத்தை பற்றி மட்டம் தட்டினதாக காரணங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். படம் வந்து எதிர்பார்த்த அளவுக்கு இல்லை தான், அதை வந்து நம்ம ஒத்துக்கணும். அதே சமயத்தில் வந்து இவங்க கழுவி ஊற்றுற அளவுக்கு திட்டம் போட்டு படத்தை காலி பண்ணுற அளவுக்கு படம் வந்து மோசமான படம் கிடையாது. ஸோ அவங்க நினச்ச மாதிரி திட்டம் போட்டு காலி பண்ணிட்டாங்க. இப்போ இதனால் பார்த்தீங்கன்னா நிறையா தியேட்டர் உரிமையாளர்கள், விநியோகஸ்தர்கள், தயாரிப்பாளர் சங்கம் எல்லாம் சேர்ந்து ஒரு முடிவு எடுத்தாங்க. இந்த படத்தோட வீழ்ச்சிக்கு காரணம் நம்ம யூடியூபர், அப்புறம் இந்த பப்ளிக் ரிவ்யூவர்ஸ். இந்த பப்ளிக் ரிவ்யூஸுங்கிற பேரில் யூடியூபர்ஸ் செய்கிற விமர்சனம் தான். அதே மாதிரி யூடியூபர்ஸ் வந்து தனியாக செய்கிற விமர்சனம் கூட. இதெல்லாம் தான் இந்த வருஷம் இந்தியன் டூ அப்படிங்கிற பிரம்மாண்டமான படமும், வேட்டையன் அப்படிங்கிற ஒரு பிரம்மாண்டமான படமும், இப்போ கங்குவாங்கிற பிரம்மாண்டமான படமும் வந்து மாட்டிக்கிச்சு. ஸோ இவங்க தப்பு தப்பாக ரிவ்யூ சொல்லி வேணும்னே லைக்ஸுக்காக வந்து பொய் சொல்லி படத்தை காலி பண்ணுறாங்க அப்படிங்கிறதுக்காக தியேட்டர் வளாகத்தில் அவங்க வந்து இனிமேல் பப்ளிக் ரிவ்யூஸ் எடுக்கக்கூடாது அப்படின்னு சட்டம் போட்டாங்க. இதை குறித்து பார்த்தீங்கன்னா இண்டஸ்ட்ரியிலேயே மிகப்பெரிய ஒரு கொந்தளிப்பு ஏற்பட்டிருக்குது. அதாவது சமீபத்தில் வந்து ஒரு ப்ரொடியூசர் வந்து போட்டு கிளியிலும் கிழிச்சிக்காரு. யார் அப்படின்னா மாநாடு படத்தின் தயாரிப்பாளரும் மிக மிக அவசரம் படத்தின் இயக்குனருமான நம்ம suresh kamatchi அவர்கள் தான். அவர் என்ன சொல்கிறாரு, ஏங்க ஒரு படத்தை நல்லா இருக்கு நல்லா இல்லைன்னு சொல்கிறதுக்கு ரசிகனுக்கு உரிமை இருக்குது, விமர்சகர்களுக்கும் உரிமை இருக்குது. ஸோ நல்ல படங்கள் வந்தால் அவங்க தான் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்குறாங்க, கெட்ட படங்கள் வந்தால் அவங்க வந்து அதை கழுவி ஊற்றி பெருசு பண்ணுறாங்க. இப்போது நீங்கள் ஒழுங்காக படம் எடுத்திருந்தா இந்த யூடியூபர்ஸோ இல்லை பப்ளிக் ரிவ்யூஸோ எதுவுமே யாராலையும் ஒன்றுமே பண்ணிருக்க முடியாது. நீங்கள் வந்து படத்தை சுமாரான படமாக எடுத்துகிட்டு படத்தை மொக்க படமாக எடுத்துகிட்டு அவங்கள தடை பண்ணணும் இவங்கள தடை பண்ணணும்னா, நீங்கள் தடை பண்ணால் அதனால் யாருக்கு வந்து மிகப்பெரிய நஷ்டம் தெரியுமா? எங்களை மாதிரி சின்ன படம் எடுக்கிற தயாரிப்பாளர் தான். இந்த வாரம் நான்கு ஐந்து சின்ன படம் வந்துச்சு, ஆனால் மந் மக்களுக்கு போய் சேரவே இல்லை இந்த படங்கள். அது காரணம் பப்ளிக் ரிவ்யூஸை நீங்கள் அலோவ் பண்ணல, யூடியூபர்ஸை வந்து நீங்கள் அலோவ் பண்ணவே இல்லை. ஸோ சின்ன படங்களுக்கு முகவரியே இந்த யூடியூபர்ஸும் சோசியல் மீடியாவில் இருக்க மற்ற பப்ளிக் ரிவ்யூஸுங்க பேரில் பரப்பப்படுகிற செய்தி தான். ஸோ அந்த தகவலை வச்சு தான் படம் நல்லா இருக்குது அப்படிங்கிற தகவல் அவங்களுக்கு போய் சேரும், மக்கள் வந்து கூட்டம் கூட்டமாக தியேட்டருக்கு வருவாங்க. ஆனால் உங்களோட அக்கறை கவலை எல்லாமே பெரிய படங்களை காப்பாற்றுறதுல மட்டும்தான் இருக்குது. ஸோ தயவு செஞ்சு பெரிய படம் எதுவாக இருந்தாலும் அதை ஒழுங்காக நல்லா எடுக்கிற மாதிரி எடுங்க, ரசிக்கிற மாதிரி. அதை விட்டுட்டு நீங்கள் மொக்கையை எடுத்துட்டு யாரும் விமர்சனம் பண்ணக்கூடாதுன்னு தடை போட்டால் அதனால் பாதிக்கப்பட போகிறது சின்ன படங்கள் தான். ஸோ நீங்கள் யாருமே சுயநலமாக முடிவெடுக்காதீங்க அப்படின்னு ஒரு மிகப்பெரிய ஒரு சாட்டை அடியை கொடுத்துருக்காரு, அதுவும் பப்ளிக்கில் மேடையில் நின்றுக்கிட்டே. ஸோ சுரேஷ் காமாட்சியோட பாயிண்ட் ஆஃப் வியூ நல்லதா கெட்டதா, உங்கள் கருத்து என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள். அவர் குறிப்பாக எந்த படத்தை சொல்கிறாரு, kanguva படத்தை தான் சொல்கிறாரு அப்படிங்கிறத நிறைய பேர் சொல்கிறாங்க. அவர் சொல்கிறது kanguva மட்டும் இல்லைங்க, இந்தியன் டூ, வேட்டையன், இப்போ kanguva. ஸோ எல்லா தோல்வி படங்களையும் சேர்த்து தான் சொல்கிறாரு, பெரிய படங்களையும் சேர்த்து தான் சொல்கிறாரு அப்படிங்கிறதையும் சொல்கிறாங்க. ஸோ இது குறித்து அடுத்தடுத்து என்ன நடவடிக்கை எடுக்க போகிறாங்க அப்படிங்கிறதையும் நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும்.